அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு லக்னம் இல்லாமல் சொல்லக்கூடிய சூரியனின் சூட்சம பலன்கள். இந்த வீடியோ முழுக்க முழுக்க நான் லக்னத்தை டச் பண்ண மாட்டேன். நான் சொல்றது தான் செய்வேன், செய்கிறது தான் சொல்லுவேன், சொல்லாததும் சேர்த்து செய்வேன். ஒரு வாட்டி என்னுடைய மனசுல முடிவு பண்ணிட்டா திரும்ப என்னுடைய மனசு மாத்திக்க மாட்டேன். என்னுடைய சுயநலனுக்காக யாருடைய மனசும் காயப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் எனக்கு அதிகம் உண்டு. ஒரு விஷயத்த புதுசாக கற்றுக்கிறது தான் கஷ்டம். அந்த விஷயம் தனக்கு பிடிச்ச விஷயமாக இருந்தால் அது ரொம்ப சுலபமாக கற்றுக்கலாம். அப்படித்தான் நான் இந்த ஜோதிடத்தை ஈஸியாக கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கிட்ட இந்த ஜோதிட கலையை வேஸ்ட் ஆகக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக நம்ம யூடியூப் சேனல் மூலமாக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த நேரத்தில் நான் சொல்ல வேண்டியது, இது என்னுடைய கடமை. ஒரு சினிமா பட டைரக்டர் ஒரு புதுமுக ஹீரோவை வைத்து படம் எடுப்பது அது அவருக்கு ரொம்ப சவாலான விஷயம். அதே மாதிரி தாங்க ஒரு ஜோதிடருக்கு லக்னமே இல்லாமல் ஜாதக பலன் எடுத்து சொல்றது ரொம்ப சவாலான விஷயம். சவாலை சந்திக்க இந்த கார்த்திக் பாபு எப்பவுமே தயாராக இருப்பான். போட்டின்னு வந்துட்டா அதில் கலந்துக்கணும். முயற்சி பண்ணாமல் எதையும் முடியாது என்று சொல்லக்கூடாது. முயற்சி செய்து வெற்றி பெற்றால் அது மிகப்பெரிய வெற்றியாகத்தான் நான் கொண்டாடுவேன். மற்றவங்க முன்னாடி பரிசு வாங்குவதை விட மற்றவங்க முன்னாடி பாராட்டும் புகழும் வாங்குவது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்குள் ஒரு உலகம், அது ஜோதிட உலகம். இந்த ஜோதிட உலகத்தில் மக்களோடு சேர்ந்து ஜோதிடராக பயணம் செய்பவன் நான். அனைத்து நவகிரகமும் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த நல்ல நண்பர்கள்.
சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பிறந்த செல்ல பிள்ளை தான் நான். என்னை மோட்டிவேஷனாகவும் நகைச்சுவையாகவும் பேச வச்சது என்னுடைய புதன். எனக்குள்ள தன்னம்பிக்கையும் தன் தைரியமும் தன்மானமும் என்னை ஊக்கப்படுத்தியது என்னுடைய செவ்வாய். நான் ஆசைப்பட்ட பொருள் அடைவதற்காக என்னுடைய ஜோதிடத்துறை மூலமாக எனக்கு பணம் கொடுத்தது என்னுடைய சுக்கிரன். மற்ற ஜோதிட குருநாதரை போல என்னையும் ஒரு ஜோதிட குருநாதராக பிறர் மனதில் எனக்கு இடம் கொடுத்தது என்னுடைய குரு. நான் நேரங்காலம் பார்க்காமல் என்னுடைய கடின உழைப்பு நம்பி என்னுடைய குலதெய்வ ஆசீர்வாதத்தோடு எனக்கு ஜோதிட தொழிலில் அழைத்து வந்து மக்கள் தொடர்பு ஏற்படுத்தியது என்னுடைய சனி பகவான். நம்முடைய முன்னோர்கள் தெரிந்து பாவம் செய்தாலும் சரி, தெரியாமல் பாவம் செய்தாலும் சரி, அவர்கள் செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தமாக என்னுடைய தலைமுறையோடு அந்த பாவங்கள் முழுசா குறைக்க உதவியது மட்டும் இல்லாம எனக்காக கிராமத்து மக்கள் முதல் வெளிநாட்டில் வாழும் மக்கள் வரை என்னை அறிமுகப்படுத்தி என்னை பிரபலமாக்கியது என்னுடைய ராகு கேது. இந்த சமுதாயம் மூலமாக எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் பிறர் சாபத்துக்கும் தோஷத்துக்கும் குற்றத்திற்கும் ஏற்படாமல் என்னுடைய உயிரை காப்பாற்றியது என்னுடைய மாந்தி. இதுதான் எனக்கும் என்னுடைய ஜாதகத்தில் உள்ள நவகிரகத்திற்கும் உள்ள ஒற்றுமை. ராவணனுக்கு தலையில் பத்து தலை பலம், இந்த கார்த்திக் பாபுவின் தலையில் பத்து நவகிரகங்கள் பலம். என்ன இந்த சூட்சம ரகசியம் புரியலையா உங்களுக்கு? எனக்கு கால புருஷனுக்கு பத்தாம் அதிபதியுடைய மூல திரிகோண வீடு தான் என்னுடைய லக்னம். அந்த லக்னம் வர்க்கோத்தமம், அது சதயம் நட்சத்திரம். சதய நட்சத்திரம் என்பது நூறு குறிக்கும். அவர்தான் என்னுடைய கர்ணாதிபதி ராகு. எனக்கு ஒரு நாளைக்கு நூறு நூறு ஜாதகங்கள் வந்தாலும் அதை பார்த்து பலன்கள் எடுத்து சொல்லக்கூடிய திறமை எனக்கு உண்டு. எனக்கு சுய புத்தி, சுய முயற்சி, சுய சிந்தனை, சுய அறிவு, சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, சுய வருமானம், சுய மரியாதை, சுய கௌரவம், சுயநலம் கலந்த பொதுநலம். இப்போ சொன்ன இந்த பத்தும் தான் என்னுடைய நவகிரகத்தின் ஆசீர்வாதத்தோடு எனக்கு கிடைச்ச பக்க பலம். நான் ஜோதிடர் என்பது இந்த உலகத்தில் நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாகத்தான் இருக்கும். அது போக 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 ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது ரொம்ப ஈஸியாக மாறும். இவ்வளோ தாங்க விஷயம். நான் மோட்டிவேஷனாக பேசினாலும் நகைச்சுவையாக பேசினாலும் சொல்ல வந்த விஷயத்தை ஞாபகம் வைத்துக்கொண்டு கரெக்டாகத்தான் பேசுவேன்.
நம்ம பேச்சு கேட்ட உடனே மற்றவங்க ரசிக்கணும், புகழணும், பாராட்டணும். அதற்கு முன்னாடி நம்ம நல்ல பேச்சு திறமையை வளர்த்து கொள்ளணும். நம்ம மேடையில் ஏறி நின்று கைத்தட்டல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது. போதும் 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 என்று நம்ம சொல்கிற வரைக்கும் நமக்காக மற்றவங்க கை தட்டணும். அதுதான் சிறந்த பேச்சாளர்களுக்கு அழகு. என்னுடைய மனசாட்சிக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இப்போ உங்கள் முன்னாடி பாடி காட்ட போகிறேன். இந்த பாட்டு நான் பல முறை என் மனசாட்சிக்காக நான் பாடி காமிச்சேன். முதல் முறையாக உங்களுக்காக இந்த பாட்டு நான் பாடி காட்டுறேன். அதன் பிறகு இன்றைய வீடியோவின் தலைப்புக்குள் செல்வோம். நம்ம கார்த்திக் சாரு கார்த்திக் சாரு சொன்னாரு, ஜோதிட சூட்சமத்தை தந்தாரு. நம்ம கார்த்திக் சாரு கார்த்திக் சாரு சொன்னாரு, ஜோதிட சூட்சமத்தை தந்தாரு. கண்ணுல பார்த்தேன் சேனல் தான், யூடியூப்ல பார்த்தேன் வீடியோ தான். கண்ணுல பார்த்தேன் சேனல் தான், யூடியூப்ல பார்த்தேன் வீடியோ தான். லா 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 லா. லா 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 லா. உன் வீடியோ தலைப்பு ஒவ்வொன்றும் ரொம்ப பிடிக்கும், சொல்லிக் கொடுக்கும் சூட்சமத்தை ரொம்ப பிடிக்கும். உன் வீடியோ தலைப்பு ஒவ்வொன்றும் ரொம்ப பிடிக்கும், சொல்லிக் கொடுக்கும் சூட்சமத்தை ரொம்ப பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்களுக்கு ரொம்ப பிடிக்கும், வீடியோ பார்த்த வியூவர்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோ தினமும் அப்லோட் செய்தால் ரொம்ப பிடிக்கும், நீ வீடியோ தினமும் அப்லோட் செய்தால் ரொம்ப பிடிக்கும். ஜோதிடத்தின் மீது காதலா, நவகிரகத்தின் மீது ஆசையா? ஜோதிடத்தின் மீது காதலா, நவகிரகத்தின் மீது ஆசையா? லா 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 லா. உன் ஜாமக்கோள் பிரசன்னம் ரொம்ப பிடிக்கும், பலனெடுக்கும் சூட்சமத்தை ரொம்ப பிடிக்கும். உன் ஜாமக்கோள் பிரசன்னம் ரொம்ப பிடிக்கும், பலனெடுக்கும் சூட்சமத்தை ரொம்ப பிடிக்கும். பஞ்சாங்கத்தை பார்க்க பார்க்க ரொம்ப பிடிக்கும், ஜோதிடத்தில் உள்ள நவகிரகம் ரொம்ப பிடிக்கும். பிடிஎஃப் ஃபைல் அனைத்தும் ரொம்ப பிடிக்கும், உன் பிடிஎஃப் ஃபைல் அனைத்தும் ரொம்ப பிடிக்கும். நெஞ்சுக்குள்ள ஆசை கோடிதான், சொன்னதில் அதிலே பாதிதான். ஓ நெஞ்சுக்குள்ள ஆசை கோடிதான், சொன்னதில் அதிலே பாதிதான். நம்ம கார்த்திக் சாரு கார்த்திக் சாரு சொன்னாரு, ஜோதிட சூட்சமத்தை தந்தாரு. நம்ம கார்த்திக் சாரு கார்த்திக் சாரு சொன்னாரு, ஜோதிட சூட்சமத்தை தந்தாரு. ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியனுக்கு பனிரெண்டில் களத்திரக்காரர்கள் செவ்வாய் சுக்கிரனுடன் அலி கிரகம் புதன் இருப்பதால் ஜாதகருடைய திருமண வாழ்க்கையும் தாம்பத்திய வாழ்க்கையும் பாதிக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை குறையும். ஒருவருக்கொருவர் எதிரியாக மாறுவாங்க. திருமண விஷயத்தில் தவறான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தாங்க. தவறான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பாங்க. இது கால புருஷனுக்கு ஆறு ஏழு எட்டு அதிபதிகள் சேர்க்கையாக இருப்பதால் குடும்ப வழக்கு பிரச்சனை சந்தித்த பிறகு கணவன் மனைவி இருவரும் பிரிந்து விடுவார்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியனுக்கு பனிரெண்டில் களத்திரக்காரர்கள் செவ்வாய் சுக்கிரனுடன் மாந்தி காம திரிகோண ராசியில் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் தாம்பத்திய வாழ்க்கை குறையும். ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையானவங்க, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல தம்பதிகள். எந்த ஒளிவு மறைவு இல்லாம கணவன் மனைவி வாழுவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை தான் இருப்பாங்க என்று சொல்லணும். ஓகே, குரு புதன் சமசப்தம தொடர்புண்டு. இந்த இருவரும் வக்ரம். ஜாதகர் படித்த விஷயத்தை விட தனக்கு பிடிச்ச விஷயத்தை தான் ஞாபகம் அதிகம் வைத்துக் கொள்வார். தனக்கு பிடிச்ச விஷயத்தை தான் மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து தியாகம் செய்வார். கல்வி அறிவை விட உலக அறிவு, அனுபவ அறிவு ரொம்ப முக்கியம் என்று நினைக்கக்கூடியவர். இதற்கு இதுதான் பலன். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மூன்று பெண் கிரகங்கள் சேர்க்கை கடகத்தில் உண்டு. இந்த மூவரும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருப்பதால் ஜாதகருடைய குடும்பத்தில் உள்ள முன்னோர்கள் புற்றுநோயின் காரணமாக இறந்து போன நபர்கள் உண்டு. மாமியார்கள் சாபம் வீட்டில் உண்டு. சூரியனுக்கு பனிரெண்டில் இரண்டு பெண் கிரகத்துடன் சர்ப்பம் இருப்பதால் ஜாதகருக்கு பெண்கள் மூலமாக பிரச்சனை வரும். பாசம் பகையாக மாறும். நம்பிக்கை துரோகம் அதிகம் நடக்கும். ஜாதகருக்கு பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை மூலமாக எந்த நன்மையும் லாபமும் யோகமும் அதிர்ஷ்டமும் இல்லை.
பெண் குழந்தையின் திருமண வாழ்க்கையும் சேர்த்து தான் பாதிக்கும். ஆண்கள் மூலமாக, அதாவது ஆண்களால் பாதிக்கப்பட்ட குடும்ப பெண்கள் குடும்பத்தில் அதிகம் உண்டு என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மகர ராசி வைன் ஷாப் ராசி. நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதாவது மதுப்பிரிய ராசி. இப்போ டீசெண்டாக சொல்கிற வார்த்தை தான். மகர ராசி மதுப்பிரிய ராசி. சுக்கிரன் ராகு சேர்க்கை மகரத்தில் உண்டு. இதில் ஒருவர் சந்திரன் சாரம். சந்திரனும் குருவும் ராகு சாரத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு மது பழக்கம் ஏற்படும். ஓகே, அடுத்து சூரியனுக்கு முன்பின் கலத்திரக்காரர்கள். இதில் சூரியன் கேது சாரத்தில் இருப்பதால் தந்தை வழி உறவில் கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் உண்டு. இளம் வயதில் விதவை பெண் உண்டு. அது குரு வீடாக இருப்பதால் தந்தையின் பாசம் கிடைக்காமல் வாழக்கூடிய குழந்தைகள் உண்டு. சூரியன் கேது சாரத்தில் இருந்து அந்த வீட்டின் அதிபதி குரு பார்ப்பதால் தந்தை கடவுள் பக்தியுடையவர் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியனுக்கு பனிரெண்டில் நீசகிரகம் இருப்பதால் தந்தை கடனாளி. சூரியனுக்கு பனிரெண்டில் நீச கிரகத்துடன் குரு சுக்கிரன் இருப்பதால் தந்தை கையில் பணமோ நகையோ தங்காது. தந்தை பேச்சு கேட்டு கடன் வாங்கக்கூடாது. தந்தை கடன் வாங்கினால் ஜாதகர் தான் வட்டி தொகையை கட்டணும். தந்தை மூலமாக ஜாதகருக்கு எளிதில் பண கஷ்டம் கொடுக்கும். நீச ராகுவுடன் குரு சுக்கிரன் சேர்க்கை சந்திரனுடைய மூல திரிகோண வீட்டில் இருப்பதால் ஜாதகர் தவறான முடிவு எடுத்து எளிதில் பண நஷ்டத்தை சந்திப்பார். சுப செலவு விட அசுப செலவுகள் தான் அதிகம் ஏற்படும். சுப செலவுக்காக சேர்த்து வைத்த பணம் அசுப செலவுக்காக செலவாகிவிடும் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியனுக்கு பனிரெண்டில் செவ்வாய் சுக்கிரன் சனி சேர்க்கை. இது காலபுருஷனுக்கு மாரகாதிபதி அஷ்டமாதிபதி பாதகாதிபதி சேர்க்கை. திருமணத்திற்கு பிறகு, அதுவும் முதல் குழந்தை பிறந்த பிறகு ஜாதகர் வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். மேலும் காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி சூரியனுக்கு காலபுருஷனுக்கு ரெண்டு எட்டு பதினொன்று பணபரஸ்தான அதிபதிகள் சூரியனுக்கு மறைவில் இருப்பதால் ஜாதகருக்கு எளிதில் பண கஷ்டம் கொடுக்கும். கடன் ஏற்படும். உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. குடும்ப சுமை அனைத்தும் ஜாதகர் தலையில் விழும். குடும்ப பாரத்தை சமாளிக்க முடியாமல் ஜாதகர் அதிகம் கஷ்டப்படுவார். ரெண்டாவது குழந்தை ஆசையும் ரெண்டாவது திருமண ஆசையும் ஜாதகருக்கு ஏற்படாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியன் சந்திரனுக்கு மறைவு ஸ்தானத்தில் புதன் ராகு இருப்பதால் ஜாதகர் பிறர் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படக்கூடியவர். ஜாதகரிடம் ரகசியம் தங்காது. ஜாதகரிடம் பழகுபவருடைய ரகசியத்தை ஜாதகர் வேறு ஒரு நபரிடம் சொல்லுவார். ஆண் பெண் நட்பாக பழகினாலும் அது ஜாதகருடைய கண்ணுக்கு காதலர்களாக தான் தெரியும். ஜாதகர் எதையும் சிந்திக்காமல் அவசரப்பட்டு பேசக்கூடிய நபர். ஜாதகரிடம் பொய் சொன்னாலும் அது உண்மை என்று எளிதில் நம்புவார். குருவுக்கு சூரியன் சந்திரன் செவ்வாய் தொடர்பு உண்டு. செவ்வாய் பரிவர்த்தனைக்கு பின் குருவுக்கு புதன் தொடர்பு உண்டு. மேலும் குரு சனி பரிவர்த்தனை மூலமாகவும் தொடர்பு உண்டு. இது கவர்மெண்ட் ஜாப் ஜாதகம். ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்லிடலாம், இந்த மாதிரி கிரகம்லாம் தொடர்பு இருந்தால் இது கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் ஜாதகம் சொன்னோன்னே ஆமாம் தான் ஒத்துப்பாங்க. கிளைண்ட் கிட்ட சொல்லி ஆமாம் சொல்லி ஒத்துக்கிட்ட விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்டு இருக்கேன். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியனுக்கு பன்னிரெண்டில் புதன் மாந்தி. புதன் மாந்திக்கு வீடு கொடுத்த அதிபதி சுக்கிரனுக்கு சனி செவ்வாய் ராகு கேது தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. நட்பு கிரகம் புதனுக்கு மாரகஸ்தானத்திலையும் பாதகஸ்தானத்திலையும் தன்னுடைய நட்பு கிரகங்கள் சுக்கிரன் சனி இருப்பதால் ஜாதகர் நண்பர்கள் விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும். நட்பு மூலமாக ஜாதகருக்கு நன்மை இல்லை என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. தாய் தந்தை கிரகத்திற்கு நடுவில் நான்கு கிரக சேர்க்கை இருப்பதால், அது சிம்மமாக இருப்பதால் தாய் தந்தையை பிரிப்பதற்கு தந்தை வழி உறவில் அதிக நபர்கள் உண்டு. இவர்கள் காரணமாக நிச்சயமாக தாய் தந்தை பிரிந்து விடுவார்கள். தாய் தந்தையுடைய திருமண வாழ்க்கை நிச்சயமாக பாதிக்கும். அப்பா அம்மா பாசம், இந்த இருவருடைய பாசம் ஜாதகருக்கு முழுசா கிடைக்காது. சூரியனுடைய மூலத்திரிகோணம் வீட்டில் காலப்பகை சனிக்கேதுவுடன் மாந்தி சேர்க்கை இருப்பதால் தந்தை வழி உறவில் வாழ வேண்டிய வயசில் அதிகம் துர்மரணங்கள் நடக்கும். தந்தை வழி உறவில் வம்சங்கள் குறையும் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் சூரியன் செவ்வாய் சேர்க்கை நான்கு கால் ராசியில் உண்டு. அது சூரியனுக்கு பனிரெண்டில் ராகு கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதிகள் குரு புதன் இருப்பதால் இவர்கள் ராகு கேதுக்கு கேந்திரத்தில் இருப்பதால் இது விபத்து ஜாதகம். குரு சந்திரன் இந்த இருவரும் திதி சூன்யாதிபதியின் சாரம். ஜாதக சொந்தத்தில் திருமணம் செய்யக்கூடாது. அப்படி திருமணம் செஞ்சா கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க. நிச்சயமாக கணவன் மனைவி பிரிந்து விடுவாங்க. கணவன் மனைவி பிரிவினை ஏற்படும். சூரியனுக்கு திதி சூன்யாதிபதி பரிவர்த்தனை மூலமாக தொடர்புண்டு. சந்திரனுக்கு திதி சூன்யாதிபதியுடன் சேர்க்கை உண்டு. ஜாதகர் கண்ணாடி போட்டு இருப்பார் என்று தான் சொல்லணும். கண்ணாடி இல்லாமல் ஜாதகர் வீட்டை விட்டு வெளியே இருக்கும் வரமாட்டார். ஓகேங்களா? அவர் படிக்கும்போதோ என்ன சொல்கிறது, டிவி பார்க்கும்போது ஜாதகர் தோற்றத்தில் நிச்சயமாக கண்ணாடி போட்டிருப்பார் என்று சொன்னால் ஆமான்னு ஒத்துப்பாங்க. இதெல்லாம் ஆன்லைனில் பார்த்த ஜாதகம் தான் இதெல்லாம். ஓகேங்களா? அதனால தான் இதுவும் சேர்த்து சொன்னேன். ஆமாம் சார் கரெக்டுன்னு சொன்னார். நம்ம சொல்கிற பலன் எதுவுமே இல்லைன்ற வார்த்தை வராது. ஆமாம் கரெக்டு, உண்மை, சூப்பர், அத்தனையும் நிஜம், இதுதான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியனுக்கு பன்னிரெண்டில் பயண கிரகம் சந்திரன். காற்று ராசியிலிருந்து புதன், சுக்கிரன், சனி அனைத்தும் காற்று ராசி அதிபதியும் அனைத்து காற்று ராசி அதிபதி எப்படி? மிதுனம், துலாமு, கும்பம் இந்த வீட்டின் அதிபதி புதன், சுக்கிரன், சனி. அனைத்து காற்று ராசி அதிபதியும் சந்திரனுக்கு திரிகோணத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு பயணம் பிடிக்கும். கேது மாந்திக்கு வீடு கொடுத்த அதிபதிகள் சந்திரனுடன் சேர்க்கை பெற்று அதற்கு பாதகஸ்தானத்திலையும் மாரகஸ்தானத்திலையும் சர்ப்பம் இருப்பதால் இது வாகன விபத்து ஏற்படக்கூடிய ஜாதகம். சுக்கிரனுக்கு பாதகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, கணவன் மனைவி ஒற்றுமை குறையும், தாம்பத்தியமும் பாதிக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. நான்கு கிரக சேர்க்கை, அதற்கு முன் பின் களத்திரக்காரர்கள். இதில் ஒருவருடன் ராகு இருப்பதால் ஜாதகருடைய குடும்பத்தில் இளம் வயதில் விதவை பெண் உண்டு என்று சொல்லணும். சொன்னேன், ஜாதகரை பார்த்தோன்னா இந்த பலன் சொன்னேன். ஆமாம் சார், எங்கள் அக்கா விதவை தான் சார், எங்கள் வீட்டில் தான் சார் இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஓகேங்களா? அதாவது எதையும் நம்ம அந்த ஜாதகரை பார்க்கும்போது தானாக வந்துடணும் விஷயம். அது தினமும் ஜாதகரை பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ண தான் வரும். ஓகேங்களா? சரி, வேற என்ன சொன்னேன்? ஆ, தனுசு ராசியில் ஐந்து கிரகங்கள் தொடர்பு. இதில் சனி மாந்தி இருப்பதால் ஜாதகர் கடவுள் பக்தி இல்லாதவர், கோயிலுக்கு போக மாட்டார். இதில் புதன் தொடர்பு இருப்பதால் கழுத்திலையும் கையிலையும், அதாவது கழுத்துலையும் கையிலையும், அதான் ஹேண்டு கையிலையும் இந்த சாமி டாலரு, இந்த சாமி கயிறு சொல்லுவாங்க இல்லையா, அது கருப்பு கயிறு, சிகப்பு கயிறு, பச்சை கயிறு, எந்த கயிறாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் போட மாட்டார், பயன்படுத்த மாட்டார். வேஷ்டி கட்டும் பழக்கம் கூட கிடையாது. நெற்றியில் பொட்டு வைக்கும் பழக்கமும் கிடையாது. ஓகேங்களா? இந்த நாள் கிழமை பார்க்காம நான்வெஜ் வகை உணவு விரும்பி சாப்பிடக்கூடிய நபர் என்று சொன்னேன். ஆமான்னு சொன்னார். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். அதை விட ரொம்ப முக்கியம், நம்ம சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து வீடியோவும் பார்க்கவும். உங்களுக்கு தெரிந்த ஜோதி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணவும். நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன்கள் எடுத்து சொல்லி பழகவும். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதி நண்பர்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் வேறு ஒரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.